சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு திருப்பாவையோட முதல் மூன்று பாடல்களின் பொருள். மார்கழி மாதம் பிறந்த நிலையில பாவை நோன்பு இருந்தா திருமணம் கைகூடும், நினைத்த காரியம் நிறைவேறும்னு சொல்லுவாங்க. இதுக்காக அதிகாலையிலே எழுந்து குளிச்சுட்டு வீட்டை பெருக்கி கோலம் போட்டு விளக்கேத்தி திருப்பாவை திருவெம்பாவை படிக்கிறது மனசுக்கு நிம்மதியை தரும். இந்த பாவை நோன்பு கன்னி பெண்களால கடைபிடிக்கப்படுது. நல்ல கணவன் கிடைக்க அதிகாலையிலே எழுந்து பாசுரம் படிக்கிறது ரொம்ப நல்லது. ஆண்டாள் முப்பது பாசுரங்களை அருளி இருக்கிறாங்க. இவை மார்கழி மாதங்கள்ல எல்லா பெருமாள் கோவில்கள்லையும் பாடப்படுது. கலியுகத்துல பிறந்த ஆண்டாள் பெருமாளையே திருமணம் செஞ்சுக்குவேன்னு சபதம் போட்டு பாவை நோன்பு இருந்தான்றது ஐதீகம். இந்த முதல் பாடல் திருப்பாவையோட நோக்கத்தை சொல்றது. மார்கழி மாதத்துல சிவபெருமான வணங்குறவங்க திருவெம்பாவைய பாடுவாங்க. மணிவாசக பெருமான் பாடின திருவெம்பாவை மார்கழி மாதத்துக்கே ஒரு தனித்துவமான பாடல். இது மொத்தம் இருபது பாடல்களை கொண்டது. முதல்ல திருப்பாவையோட பாடல் ஒன்றின் பொருள் பத்தி பார்க்கலாம். பாடல்களின் விளக்கம். அழகிய அணிகலன்களை அணிந்து கொண்டு செல்வ வளங்களை கொண்ட ஆயர்பாடியில் இருக்கும் அழகிய கன்னி பெண்களே, எழுந்திருங்கள், அதிகாலையிலேயே நாம் நீராட கிளம்பலாம். கூர்மையான வேலுடன் நம்மை பாதுகாத்து வரும் நந்தகோபன், யசோதா ஆகியோரின் வீரமிக்க மகன், அவனுக்கு கார்மேகத்தை போன்ற மேனி, தாமரை போன்ற முகத்தில் சிவந்த கண்களை கொண்டவன், சூரியனைப் போல பிரகாசமான முகம் இருந்தாலும் இரவு நேரத்தில் குளிர்ச்சியை தரும் மதியை போல கருணை கொண்டதாக இருக்கிறான். அந்த நாராயணனே கண்ணனாக பிறந்து நமக்காக காத்திருக்கின்றான். அவனை நாம் பாடி புகழ்ந்தால் இந்த உலகம் நம்மை வாழ்த்தும் என ஆண்டாள் பாடுகிறாள். இந்த பாசுரத்தை ஆண்டாள் வைகுண்டத்தை மனதில் வைத்துக்கொண்டு பாடுகிறாள். திருப்பாவை பாடல் இரண்டின் பொருள் விளக்கம். பாவை நோன்பு இருப்போருக்கு இரண்டாம் பாசுரத்தில் ஆண்டாள் சில கோட்பாடுகளை விதிக்கிறாள். நோன்பில் ஈடுபட்டவர்கள் செய்ய வேண்டிய நான்கு விஷயங்களையும் செய்யக்கூடாத ஆறு விஷயங்களையும் சொல்லியிருக்கிறாள். திருமால் கண்ணனாக பிறந்த ஆயர்பாடியில் வாழும் சிறுமிகளே, நாம் பரந்தாமனின் திருவடிகளை அடைய வேண்டுமென்றால் சில விரத முறைகளை கேளுங்கள். அதாவது நெய் உண்ணக்கூடாது, பால் குடிக்கவே கூடாது, அதிகாலையிலேயே குளித்து சுத்தமாக இருத்தல் வேண்டும், கண்களில் மையை வைக்கக்கூடாது, அதுபோல் தலையில் பூக்களை சூடக்கூடாது. மார்கழி மாதம் பூக்கும் மலர்கள் எல்லாம் மாதவனுக்கே சொந்தம். தீய செயல்களை மனதால் நினைத்து கூட பார்க்கக்கூடாது. தீய சொற்களை சொல்வது கூட பாவம் என்பதால் பிறர் குறித்து புறம் பேசுதல் கூடாது. இல்லாதவர்களுக்கு இயன்ற அளவுக்கு தர்மம் செய்ய வேண்டும். பாடல் மூன்றின் பொருள். சிறுமிகளே, பரந்தாமன் வாமன அவதாரம் எடுத்து மகாபலி சக்கரவர்த்தியின் யாகத்திற்கு செல்கிறார். அங்கு தனக்கு மூன்று அடி மண் வேண்டும் என்கிறார். அதற்கு மகாபலி வாமனனின் குள்ளமான தோற்றத்தைக் கண்டு வெறும் மூன்று அடி போதுமா என கிண்டல் செய்கிறார். அதற்கு வாமனன் போதும் என்கிறார். அப்போது வாமனன் ஒரு அடியை எடுத்து வைத்த போது பூமியையும், இரண்டாவது அடி எடுத்து வைத்த போது விண்ணையும், தாண்டி கொண்ட வாமனன் அடுத்த அடிக்கு எங்கே வைப்பது என கேட்க தன் தலையில் வைக்குமாறு கூறும் மகாபலி சக்கரவர்த்தியின் தலையில் கால் வைத்து அவரது ஆணவத்தை ஒடுக்குவார். இப்படி விண்ணையும் மண்ணையும் தன் வசப்படுத்திய உத்தமனின் சிறப்புகளை நாம் பாடி பூக்களை வைத்து வழிபடுவதற்காக நீராட செல்லலாம். இந்த விரதத்தால் உலகம் முழுவதும் மாதம் மும்மாரி மழை பெய்து தண்ணீர் இல்லாத குறையை போக்கும். மழை காரணமாக வயல்களில் செந்நெல் செழித்து வளரும். மீன்கள் எல்லாம் வயலுக்குள் பாய்ந்தோடும். குவளை மலர்களில் புள்ளிகளை கொண்ட வண்டுகள் தேன் குடிக்க வரும். அப்போது பசுக்கள் பாலை நிறைய தரும். அதுபோல் இந்த நோன்பானது வற்றாத செல்வத்தை தரும் என்கிறார்கள். இந்த பாடல் திருக்கோவிலூரில் உள்ள உலகளந்த பெருமாளை குறிக்கிறது. திருமாலின் பாதம் பட்டாலே மோட்சம் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான்னு ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வர வீடியோக்களில் திருப்பாவையை பற்றி பார்க்கலாம்.